தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். கேரளா மூணாறில் தமிழர்களை தாக்கிய மலையாளிகள், இந்த தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை பார்க்க போகிறோம். அது என்னன்னா, கேரளா மூணாறு பகுதிகளில் தமிழர்கள் கொஞ்சம் அடர்த்தியாக வாழ்ந்து வருகிறார்கள். அதனால் அங்கு ஒரு படகு குளத்தில் தமிழர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த படகு குளத்தில் கேரளா கவர்மெண்ட்டும் படகு சவாரி செய்வதற்கு ரூபாய் 10 கட்ட வேண்டும் என்று போர்டும் வச்சிருந்திருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த மலையாளிகள் அவங்க கொல்லத்திலேருந்து இங்கே சுற்றுலாத்தலத்துக்கு சுற்றுலாவுக்கு வந்திருக்காங்க மூணாருக்கு. அந்த போர்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு அங்கே பணியில் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் தான் அப்படின்ட்டு போய் நாங்கள் கட்ட மாட்டோம், இது எங்கள் நாடு, நீங்கள் எங்கேருந்து வெளியே போங்க அப்படின்னு நம்மளுடைய தமிழர்களை அநாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தியும், நீங்கள் பாண்டிகள் அப்படி இப்படின்னு கடுமையான வார்த்தைகளை சொற்களை பயன்படுத்தியும் அவர்கள் தாக்கவும் செஞ்சுருக்காங்க அந்த மலையாளிகள். அந்த காணொலி தான் இப்போ சமூக வலைதளங்களில் மிகவும் பேசுபொருளாக பரவிட்டு வருது. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
சொந்த நாடு வெளியே போங்க. நானே
எல்லா நாட்டிலும் எல்லாரும் உண்டுடா.
இந்தியாவிலேயே கூடுதல் படிச்சவங்க இவங்க தான். புத்தி இருந்தா அந்த போர்டை படிச்சு போக வேண்டியதானே. அது கேரளா ஹைட்ரல் டூரிசம் கவர்மெண்ட்டுக்குள்ள தானே. என்னமோ நம்ம சொந்த காசை போட்ட மாதிரி கேட்காம. நான் 8ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். 8ஆம் கிளாஸ் படிச்சவன் எனக்கு இங்கிலீஷ்ல வாசிக்க தெரியும். என்ன கேட்கா தமிழ்காரன் கேட்கா அவங்க நாடாது. எவனு போக வேண்டாம், எவனு போக வேண்டாம். பாண்டிக்காரன் பாண்டிக்காரன் எலெக்ஷன் ஐடென்டி கார்டு எல்லாம் கேரளத்தில் உள்ள பாண்டிக்காரன் பாண்டிக்காரன் விളിக்கிறேன். தமிழ் மலையாளம், தமிழ் மலையாளம் விളിக்கா விளி.
എന്റെ പേര് രാജ. രാജ. ഇല്ല ഇല്ല, നമ്മ നേരെ നിൽப்போம், நம்ம நிற்போம், நம்ம நேரம் நிற்போம். இது சரியாகாது. இது என்ன சார், நீங்க ஒரு ஒன் சைடு சப்போர்ட் ஆகணும். நீங்களே சப்போர்ட் ஆகணும். நீங்களே നിങ്ങൾ സപ്പോർട്ട് ആവണം. പോലീസുകാര് എവിടെ സാറേ? അവർ തമിഴ് മലയാളിയാണ് സംസാരിച്ചത്. തമിഴ് നിങ്ങൾ എന്തിനാ അവരെ വിടുന്നത്? അവരുടെ പേരിൽ കേസ് കൊടുക്കും സാറേ. പൂട്ടിയിട്ട് ആരുമില്ല. ഹൈഡൽ ടൂറിസ്റ്റ് ആണ് പൂട്ടിയിട്ടത്, ഞങ്ങളല്ല, ഞങ്ങളല്ല. നിങ്ങൾ അവരെ അറസ്റ്റ് ചെയ്യ്, അവരെ അറസ്റ്റ് ചെയ്യ് സാറേ. നിങ്ങൾ ഭാഷയായിട്ടാണ് പാക്കുന്നത് സാറേ. സാർ, മലയാളം ഉണ്ട്, ഇവനെയാണ് തല്ലിയത്.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து தமிழர்களை அடிக்கக்கூடிய மலையாளிகளாக இருக்கட்டும், யாரானாலும் இருக்கட்டும், இந்த திராவிடம் ஒற்றுமை பேசக்கூடிய இந்த திராவிட கைக்கூலிகளாக இருக்கட்டும், அதாவது தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு, அதாவது மலையாளிகளுக்கு இங்கேருந்து கரண்ட் இங்கேருந்து தான் கொடுக்கும் மலையாளிகளுக்கு, இங்கேருந்து தான் கல் மண் ஏற்றி கொண்டு போகிறாங்க. இவ்வளவும் தமிழ்நாட்டிலேருந்து கொள்ளையும் அடிச்சுட்டு போயிட்டு தமிழர்களையும் அடிக்காங்கன்னா அப்போ இது என்ன ஒரு கீழ்த்தனமான செயல்? அவங்க அதே தமிழ்நாட்டிலேயும் வந்து இதே மலையாளிகள் வாழத்தான் செய்தாங்க. மலையாளிகளை யாரும் தாக்குனாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் கூட வந்தே கிடையாது. ஆனால் கேரளாலேயோ கர்நாடகாலேயோ ஆந்திராலேயோ இருக்கக்கூடிய தமிழர்கள் மாத்திரம் ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருது? அப்போ தமிழர்களுக்கான ஆட்சி இங்கே அமைக்கிறதுக்கு ஒரு சரியான தலைமை இல்லை. அப்போ தமிழர்கள் எங்கே அடிபட்டாலும் கேட்க நாதி இல்லை, நாதியற்று போயிட்டு இந்த தமிழ் சமூகம்.
அதனால் அது தமிழ்நாட்டில் ஒழுங்காக தமிழன் ஆண்டால் தானே அது அடுத்த கேட்க தோணும். எங்கே தமிழ் அடிபட்டாலும் தமிழ்நாட்டிலேருந்து கண்டனக்குரல் எழுப்பப்பட்டுச்சுன்னா, இந்திய கவர்மெண்ட்டுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சுன்னா, தமிழனை அடிக்காதீங்கப்பா, அவங்க தமிழ்நாட்டிலேருந்து மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்காங்க அப்படின்னு சொல்லுவான். இவன் செம்பு பிறக்கி தின்னுக்கிட்டு இங்கேருந்து கனிம களவாண்டு கேரளாவுக்கு விற்றுக்கிட்டு, இங்கேருந்து கரண்ட்டு பூரா அங்கே கொடுத்துக்கிட்டு இங்கே பவர் கட் ஆகுது. ஆனால் கேரளாவுக்கு மட்டும் தான் கரண்ட் விடாமல் போகுது. அப்போ என்ன மயிரப்புடுன்னு ஆட்சி நடக்கு அப்படிங்கிற கேள்வி தான் எல்லார் மனசுக்கு தோணக்கூடியது. தமிழனை அடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னே பல தரப்பு நடந்திருக்கு. கர்நாடகாலையும் தாக்குனாங்க. ஒரு கண்டன குரல் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கட்டும் பார்ப்போம், அரசு கொடுக்கட்டும் பார்ப்போம். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க, ஐயா கருணாநிதி வாழ்கன்னு சொல்லுதாங்கள, தமிழர்கள் தான் நாங்கள் வாழ்ந்தோம் அப்படின்னு. ஒரு தப்பு இன்னைக்கு மூணாறில் தமிழர் தாக்கியிருக்காங்க. இதுக்கு என்ன கண்டன குரல் ஐயா ஸ்டாலின் சொல்லிடுவார்? ஒன்றுமே சொல்ல மாட்டார். அவங்க அவங்க வீட்டில் சாப்பாடு போடுவாங்க, மீன் கறி போடுவாங்கன்னு தின்னுட்டு ஒரு பாட்டு படுத்து உறங்கிடுவார். எங்களுக்கெல்லாம் மனசு வலிக்கு ஒவ்வொரு தமிழும் அடிப்படையில். ஏன்னா ஏன் ரத்த உறவு, அவருக்கு அந்த ரத்த உறவு கிடையாது. அவர் தெலுங்கு பேசக்கூடிய ஆளுக்கு என்ன தெரியும் அந்த ரத்த உறவு? அதனால தான் அவர் அப்படி இருக்காரு. அவர் உண்மையிலே தமிழர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. தமிழர்னா அவர் கொந்தளிச்சிருக்கோமா இல்லையா? அதனால் தமிழ் மக்கள் இனியாவது ஒரு நல்ல ஒரு தலைவனை தேர்ந்தெடுங்க. நான் நாம் தமிழ் கட்சியில் இருக்கேன், சீமானா தேர்ந்தெடுங்க. தமிழ் தலைவன் நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க, யாருன்னு தெரியும். அதனால் நான் ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க. இன்னும் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் திமுக வாக்களிப்போம், அதிமுக வாக்களிப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் போட்டால் இது மாதிரி தமிழரை அடிக்க தான் செய்வாங்க. தமிழர்களை அடிக்கணும்னு நினச்சாலே அவன் பயப்படணும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாக்கணும். அப்போ எல்லா பக்கமும் தமிழர் அடிபடுதான். கர்நாடகாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கேரளா, இப்போ மலையாளிகள் கூட அடிக்காங்க. இதில் தமிழர்கள் மேலே ஒரு தப்புமே கிடையாது. கேரளா கவர்மெண்ட்டே போர்டு வச்சிருக்கு, படகு குளத்தில் படகு சவாரி செய்வதற்கு 10 ரூபாய் கட்டணும்னு. அங்கே வேலை பக்கம் தமிழன் தெரிஞ்சுக்கிட்டு தானே போய் மலையாளி அடிக்கான். இதே ஒரு மலையாளி அங்கே பணியமர்த்தப்பட்டு தானே மலையாளி அடிப்பான், அவன் அடிக்க மாட்டான். அப்போ தமிழன்னா மலையாளிக்கு அவ்வளோ இழிச்சு வாயப்பட்டா மலையாளிகள் தமிழ்நாட்டிலேயும் வாழுதாங்கன்னு பார்த்து சிந்திச்சுக்கிடணும். நாங்கள் ஒன்றும் அதுக்கு பதிலுக்கு பதில் வாங்கணும்னு சொல்லலை. எல்லாருமே எல்லா இடத்துலையுமே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மீதும் அமைதியாக இருக்காங்க தமிழர்கள் அப்படின்ட்டு அமைதியாக இருக்க தமிழர்கள் பொங்கி எழுந்தாங்கன்னா நீ நினச்சி பாருங்க, இங்கே இருக்க மலையாளிகள் கர்நாடகர்கள் என்ன ஆவாங்க? நாங்கள் வந்து ஏதோ இனவெறியை தூண்டுதை நீங்கள் நினைக்க வேண்டாம். உண்மை நீங்கள் எங்கே என் சகோதரன் அடிக்கையில் நான் பார்த்துக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? அப்போ நான் அதுக்கு எதிர்வினை ஆட்டினோம்னா நீங்கள் என்ன நிலைமையில் ஆவாங்க மலையாளிகள், கேரளா, புரிஞ்சுக்கோங்க. அதனால் ஒவ்வொரு தமிழனையும் தாக்கையில் எந்த மாநிலத்தில் தமிழர்கள் தாக்கப்பட்டாலும் யோசிச்சு தாக்குங்க. அப்போ நம்ம சகோதரர்களும் தமிழ்நாட்டில் வாழுதாங்கன்னு யோசிச்சுக்கோங்க. இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை தமிழர்கள் எடுப்பாங்க கையில். இதுக்கு மேலேயும் இந்த திமுகவையும் திராவிட கட்சிகள் நம்பிக்கிட்டு நாங்கள் இருக்கப்படுறது கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு காலம் வந்துருச்சு, நாங்கள் ஏறி அடிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. இனிமேயும் நீங்கள் தமிழர்களை தாக்கிடலாம், தமிழர்களை அப்படியே அடிச்சுட்டு நம்ம இருந்துடலாம், அவங்க அடி வாங்கிட்டே போவாங்கன்னு நினச்சிங்கன்னா இதை விட ஒரு முட்டாள்தனம் எங்கேயும் கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் கேரளா காவல்துறை தப்பு பண்ணது மலையாளிகள். ஆனால் அந்த காவல்துறை வந்து தமிழர்கள் 16 பேர் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. அப்போ எங்கேனாலுமே இந்த இனத்தை தான் காவல்துறை. சட்டம் தெரியலை, அம்பேத்கர் சட்டமும் அவங்க கண்ணுக்கு தெரியல. அப்போ அங்கே மலையாளிகள் ஒழுங்காக இருக்கான், மலையாளிகள் ஆட்சி அவங்களுக்கு ஒழுங்காக இருக்குது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சி வந்து ரொம்ப கீழ்த்தனமாக போயிடுச்சு. அது ஒரு தலைவன் சரியாக இருந்தாம்னா அந்த நாடு சரியாக இருக்கும். மேலே இருக்க தலைவனே மண்ணையும் கல்லையும் கேரளா கொள்ளையடிச்சிட்டு போங்க, எனக்கு ஒரு 2 கோடி கொடுங்க எலெக்ஷன் செலவழிக்கணும்னு வாங்கையில், அப்புறம் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா துறையும் அப்படி தான் இருக்கும். இதுக்கு தான் நம்ம சொல்லுதோம் மறுபடியும் மறுபடியும் நாம் தமிழர் கட்சியை ஆட்சி மேடையில் ஏற வைங்க. அதுக்கப்புறம் ஒரு தமிழ் எங்கே தாக்கப்பட்டாலும் அதில் அதனுடைய எதிர்வினை எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இங்கே தான் திமுக காரன் தான் நமக்கு எங்கே எதிர்வினை சொல்லுதான், என் தமிழ் என் மக்களை எப்படி நீ தாக்கலாம்னு ஒரு கேள்வி திமுக காரன் கேட்கட்டும் பார்ப்போம். கேட்க மாட்டான். ஏன்னா இவன் அவ்வளோ ஒரு கீழ்த்தனமான இவன் வந்து தமிழனே கிடையாது, இவன் ஒரு திராவிடன், புரியுதா? தமிழன் உண்மையான தமிழனாக இருந்தால் தான் அவனுக்கு அந்த உணர்ச்சி வரும். ஐயோ நம்ம சகோதரன் தாக்கப்படுதான், நமக்கு ஒரு நம்ம இதுக்கான எதிர்வினை ஆற்றணும். கேரளா அரசு கூட வலியுறுத்துவோம், நாங்கள் இந்தியா கவர்மெண்ட்டுக்கு நம்ம வலியுறுத்துவோம், பதட்டத்தை இதை ஏற்படுத்துவோம். அப்போ அவன் தமிழனை எங்கே அடித்தாலும் தமிழர்கள் ஒன்று ஒற்றுமையாக இருக்காங்க அப்படின்னு Kerala government, India government, Kerala government பயப்படுங்களா? அந்த பயத்தை உருவாக்க முடியல ஐயா ஸ்டாலினால். நாங்கள் புரட்சி பெண் திட்டம் 1000 ரூபா, அந்த பெண் திட்டம் 1000 ரூபா, எங்களை பார்த்தாலே மோடி நடுங்கிடுவார். எங்கே நடுங்குதாங்க? பக்கத்தில் இருக்க கேரளா மாநிலத்தையும் நடுங்க மாட்டேங்க. உன் நாட்டு மக்களை போட்டு அடிச்சுட்டு கிடக்கான். அதை கேட்க வக்கு கிடையாது. கேட்டால் நாங்கள் பெரிய சாகசம் பண்ணிட்டோம், போங்கடா உங்கள் ஆட்சியை தீய வைக்க. அதைத்தான் சொல்லுவேன் மக்களே, என்னைக்கு தமிழனை உண்மையான தமிழை ஆளுதானோ அன்னைக்கு எங்கேயுமே எந்த தமிழனும் தாக்கப்பட மாட்டான். தமிழனை பார்த்தாலே அடுத்த எல்லாரும் பயப்படுவான், ஐயோ அவனுக்கு அவன் மேலே கை வைக்க தமிழன் மேலே அப்படின்னு சிந்திக்கக்கூடிய காலம் வரும். அதை நீங்கள் தான் உருவாக்கணும் தமிழ் மக்கள். இதுக்கு மேலே இன்னும் திமுக அதிமுக வாக்களிச்சிங்கன்னா அவ்வளோதான், ஒன்றும் செய்ய முடியாது. முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.